ஏய், இவ்வளவு சும்மா விடலாமாடா?
விடாதா டைட்டா விடியா.
ரைட்டா
நீ தான் சும்மா விடாத.
ஏய் நண்டு குஞ்சு,
உஷாரா நண்டு குஞ்சியா
ஏமா
என்ன
எப்படியா கிட்ட நோயாத பத்து கடாசின்னு வார்த்தை.
ஏமா ஏமா
என்ன என்னடா?
இரு.
முட்டி போடு.
ஐயோ, உனக்கெல்லாம் போய் நான் முட்டி போறதா தெரியும்.
யார் யாருக்கா முட்டி போடுற?
ஏய்,
யார் யாருக்கு? போயிட்டு வந்தோடனே எங்க அக்கா விட்டு இட்லி சுடணுமா?
போயிட்டு வந்தோனியா?
இவ்வளவு முட்டியா
ஆமா, மிக்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுதியா?
அதுக்கு நான் என்ன பண்றது?
மிக்சி ரிப்பேர் ஆகுதா?
ஆமா,
ஏய், நான் என்ன பண்றது? என் ஆம்பளைங்க வெள்ள எனக்கு தொட்டு கை தொட்டு பழக்கம் கிடையாது.
நீ சுரண்டி கொடுத்தா போதா?
ஐயோ
என்னத்த இப்ப ஏன்னா இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு நான் பள்ளின்றது தெரியாதே. இப்ப நீ சொல்லி வைக்கிறியா பல்லுன்றது?
ஏய்
உன் தேஞ்சிட்டு தேங்காய் பள்ளியா? அவ சொல்ல சொல்லிட்டு போறான் உன்னை. உன்னை பார்த்து
கீதத்தை போய் தட்டி பேக்குறாங்க.
எனக்கு அடிக்கிறது கலக்குது அப்படியே.
என்னது அடி
ஏய்
இது ஒரு மூதேவி
பேடை சனியே.
யாரு சாணியே? யார பார்த்து கேக்குற?
யாரு பார்த்து கேக்குற? உன்னு பார்த்து கேக்குறாங்க.
உன் மேல நான் மட்டும்
என்ன
கை புட்டா
எவ்வளவு மட்டும்
பார்த்து உள்ள போய் பஞ்சனை போட்டு வா, போ. கை
எம்மா ரத்தம் வந்து சப்பரியா
ஏண்டா
சப்பரியா?
ரத்தம் உன் விரல்ல ஒத்துனா நீ வாயில வச்சு சாப்பினா ஏன் நீ
நான் வாயில வச்சு ஆறாது, வாயில வச்சா பட்டினா உனக்கு தான் சப்பி சப்பி பழக்கம்.
இன்னும் போலையா நீ? சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
அடி உத்தாபத்தினி ஊர்கா மாட்டா அடி
அடி உத்தாபத்தினி ஊர்கா மாட்டா உலகம் பார்த்துக்கிட்டா அடி இங்கிரு வாங்க thiruvannamalai இங்கிரு வந்து அடி எப்படி போயிட்டு அடி தரமான கேப்பு இவளுக்கு மஞ்சள் பானை ஆப்பு ஆப்பு ஆப்பு.
நானே
காத்து பட்டாலே கரையாது கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுதே மனசு உன்னால்.
காத்து பட்டாலே கரையாது கற்பூரம்
கரையுதே மனசு உன்னாலே. நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக.
போனாலும்
மனம் கல்லாலே ஆனதென்னே கண்ணம்மா. நான் வந்த ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா? பாசம் என்று நான் வளர்ந்தேன், பதவியை தான் இருந்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா. பட்டாலும் குற்றமில்லே பாவம் அந்த பூவிலே.
அவன் ஒரு
உனக்கு ராசாவே கண்ணீர் ஓடும் தண்ணீரும் நான் தொழுத்தா பன்னீரும் எனக்கு ராசாவே கண்ணீர்.
யாருக்கு அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
எனக்கு ராசாவே கண்ணீர்.
நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன்.
கண்ணுக்கு ஒரு கண்ணாக
போனாலும் உன் ஆசை போகாது.
ஆனதென்ன கண்ணம்மா, மனம் கல்லாதே ஆனதென்ன Kannamma. பட்டு வந்த ரோசாவா பார்த்து கண்ணு மூடாதா, பாசத்திலே நான் வளர்த்து பாசத்தோடு தான் அன்னையின் வேளையிலே முள்ளிருக்கு கதமா, பட்டாடு குற்றத்திலே பாவம் வந்த பூ.
அடி பாவி, என்னடி சாட்டி கொண்டு வேண்டாது. நீ நல்லா இருப்பியா? நீ நாசமுத்து போவோம்.
நாங்க நாசமத்து போறோம், நீ நடு நட்டுன்னு போ.
நீ நல்லாவே இருக்க மாட்டடி.
ஏய், எத்தனையோ பேரு எத்தனையோ பேர் சொல்லிட்டு போட்டாங்க. இப்ப நீ சொல்லித்தான் நடப்பதான்னா? ஆமா ராஜாத்தி, ஐ பாப்பாத்தி, நான் யாரு எப்படி கொண்டாலும் கம்முன்னு உக்காந்துருண்டிய. என் வாயில விரல வச்சுட்டு போகாதீங்க. அடியா நான் டும்முங்களே koothu பாக்குறியா? ஜக்காத்திங்க ஒழுங்கா வாயை வச்சுன்னு கம்முன்னு koothu பாருங்கடிய. ஆ.